இன்றைய வெளிச்சத்தின் நிறைவான வாழ்த்துக்கள். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் வலது பக்கத்தில் நித்திய பேரின்பம் உண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. என்னுடைய வாலிப வயதில் மல்லன் என்று ஒரு சகோதரன் இருந்தான். அவன் வருகிற போதெல்லாம் அந்த இடம் கலகலப்பாக மாறிவிடும். எதையாயிலும் ஒன்றை பேசி எல்லாரையும் சிரிக்க வைத்து கொண்டே இருப்பான். கவலையோடு கூட இருந்தால் கூட அந்த கவலையெல்லாம் மறந்து போகும். ஆம், இயேசுவின் சமூகமும் அப்படித்தான். அவர் சமூகத்தில் வந்தால் கவலைகள் மாறும், வேதனைகள் மாறும். அவர் தன்னுடைய கிருபையினாலே வார்த்தையினாலே நிரப்பி நம்மை மகிழ்ச்சியினாலே நிரப்புகிற தேவன். ஆம், அவருடைய சமூகத்தில் வந்து பாருங்க. அவருடைய சமூகம் நம்மை நிரப்ப ஆரம்பிக்கிற போது எத்தனை பெரிய துன்பங்களும் கவலைகளும் எல்லாம் மாறி போகிறதா இருக்கிறது. வந்து பாருங்கள், அனுபவியுங்கள்.